அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் ஸ்டில்ட் முழுவதும் car parking, three floors three apartment மட்டுமே உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், லிஃப்ட் வசதி உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன், ஆயிரத்தி நானூற்றி முப்பது square feet, three B H K available, east facing, ready to occupy. விலை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய். U D S six hundred square feet U D S. வாடிக்கையாளர்களே வாங்க, கார் பார்க்கிங் மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் த்ரீ ஃப்ளோர்ஸ் த்ரீ அப்பார்ட்மெண்ட் மட்டுமே உள்ளது. கேஸ் லைன் இங்கே செப்பரேட்டாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஃப்ளாட்டுக்கு கேஸ் கொண்டு போக தேவையில்லை, இங்கேயே செப்பரேட்டாக கொடுக்கப்பட்டுள்ளது கேஸ் லைன். மற்றும் வாட்ச்மேனுக்காக வாட்ச்மேன் செக்யூரிட்டிக்கு வந்து செப்பரேட் ரெஸ்ட் ரூம் உள்ளது. இங்கே ஒரு டோர் சேஃப்டிக்காண்டி இங்கே ஒரு டோர் உள்ளது. சேஃப்டிக்காண்டி இங்கே ஒரு டோர் உள்ளது. லாக் செய்து கொள்ளலாம். ஒரு இரவுகள் யூரோப்பா லாக் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் லிஃப்ட்டு, சூப்பரான லிஃப்ட்டு. வாடிக்கையாளர்களே, மொத்தம் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் car parking, three floors three apartment மட்டுமே. மூணே மூணு வீடு தான் நம்மளது அவைலபிள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் super apartment for sale.
First floor.
வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துவிட்டோம்.
ஸ்டெப்ஸ் எல்லாம் சூப்பராக நல்ல அருமையான. வாடிக்கையாளர் ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரனைட் பதிக்கப்பட்டுள்ளது. ஃபுல்லாக ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹாலில் செல்கின்றோம். Main door main door lock எல்லாம் யூரோப்பா லாக் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் ஹாலை பாருங்கள். டைல்ஸ் எல்லாம் டூ பை ஃபோர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Hall with open kitchen hall with open kitchen நல்ல பெரிதாக இருக்கின்றது. ஓப்பன் கிச்சன். இங்கே ஒரு பால்கனி பால்கனி வாஷிங் மிஷின் வைத்துக் கொள்வதற்கு டேப் எல்லாம் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஹால் வித் கிச்சன் பார்த்தோம். அடுத்தது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் வாடிக்கையாளர்களே, ரெஸ்ட் ரூம் டைல்ஸ் எல்லாம் நல்ல காஸ்ட்லி டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் ஜாகுவார் ஃபிட்டிங்ஸ் ஜாகுவார் ஃபிட்டிங்ஸ். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். அடுத்தது இரண்டாவது பெட்ரூம். இரண்டாவது பெட்ரூம். இதற்கு அட்டாச் பாத்ரூம்.
மூன்றாவது மூன்றாவது பெட்ரூம். இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இது பால்கனி போர்ஷன். பால்கனி போர்ஷன். இதற்கும் அட்டாச் பாத்ரூம். இது நல்ல பெரிதாக இருக்கின்றது, பெரிய ரெஸ்ட் ரூமாக இருக்கின்றது. இந்த வீட்டின் முழு விவரம் ஆயிரத்தி நானூற்றி முப்பது square feet, three bedroom hall kitchen, first floor, east facing. விலை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய். ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் செப்பரேட், எங்களுடைய commission separate. Ready to occupy. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA properties. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.